இன்றைக்கான வீடியோ பார்த்திங்கன்னா பூச்சி இனங்கள், அதாவது செடிகளை சாப்பிடக்கூடிய வ அனைத்து வகையான பூச்சி இனங்கள், அப்புறம் செடிகளில் ஒட்டி அந்த தண்டு வழியாக அதை அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பூச்சிகள், அப்புறம் எலி செடிகளை வந்து அடிப்பகுதியில் இருந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய அந்த ரா லார்வா இனங்கள், புழுக்கள், வெட்டுக்கிளிகள், அப்புறம் ஒரு சில வண்டு வண்டு பூச்சிகள், இதை மாதிரி இருக்கக்கூடிய அரிப்பூச்சி இனங்கள், இதை மாதிரி இருக்கிற அனைத்து பூச்சிகளையும் வந்து இந்த ஒரு ஸ்ப்ரே நம்ம அடிக்கிறது மூலமாக கண்ட்ரோல் பண்ணலாம். நானுமே இதுக்கு முன்னாடி வே வேப்பெண்ணெய் தெளிச்சிருக்கேன், அப்புறம் இஞ்சி பூண்டு கரைசல் தெளிச்சிருக்கேன். ஆனால் வந்து பூச்சிகள் தாக்குதல் வந்து கொஞ்ச நேரம் இல்லாமல் இருக்கும் அந்த டைமில், அடித்த டைமில். ஆனால் வந்து மறுபடியும் அந்த பூச்சிகள் வந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ரெமடி. இந்த கரைசலை நான் பயன்படுத்தியிருக்கேன். இது வந்து இது நம்மக்கிட்டே இப்போ கிடைக்கிது, அவைலபிளாக இருக்குது. இது வந்து நிறைய பேர் வந்து கார்டன் அக்ரிகல்ச்சர் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி வாங்கினது தான் நம்மக்கிட்ட. ஆனால் இது அவைலபிளாக இருக்குது. நான் வந்து இதை ரெண்டு டைம் ஏற்கனவே பயன்படுத்தி நல்லா ரிசல்ட் இருக்குது. இது மூணாவது டைமு. எதிர்பாராதப்ப கொஞ்சம் அரிப்பூச்சி மட்டும் அதிகமாக ஆயிடுச்சு. மற்ற பூச்சி இனங்கள்லாம் ஓரளவு இல்லை. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கேப்பு விட்ட டயத்தில் வந்து இது அதிகமாக வந்துருச்சு. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க. அது வந்து அந்த பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அந்த அந்த நாட்கள்லையும் மொத்தமாக அமாவாசை டைமில் மூணு மூணு நாட்களும் பௌர்ணமி டைமில் மூணு நாட்களும் இந்த பூச்சி இனங்கள்லாம் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அப்போ தான் வந்து அதிகமாக சாப்பிடும் செடி வகைகளை. அது இந்த மழை காலத்தில் வந்து சொல்லவே வேணாம், ஒன்று வந்துட்டு அப்படியே நிறைய வந்துடும். ஸோ நம்மளுடைய செடிகள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும்னா இந்த ஸ்ப்ரே கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நான் வந்து ரெண்டு விதமான ஸ்ப்ரே பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் வெறும் எம்ஐ சித்ரா பூச்சி விரட்டியாக பயன்படுத்திக்கலாம். இதில் இருபது சதவீதம் வேப்பெண்ணையும் மீன் எண்ணெயும் பதினெட்டு சதவீதம், கராச்சி எண்ணெய் பத்து சதவீதம், லவங்கப்பட்டை இருபது சதவீதம், குழம்பாக்கி பன்னெண்டு சதவீதம், இப்படி மொத்தம் நூறு சதவீதம் இருக்குது. இதை பயன்படுத்தும் போது இலைகள் வழியாக நல்லா பரவி செடிகளுடைய தண்டு பகுதியில் நம்ம அடிக்கும்போது எல்லா பக்கமும் இது பரவி செடிகளை சாப்பிடக்கூடிய எல்லா வகை பூச்சி இனங்களும் அதை சாப்பிட முடியாமல் வாய் ஒட்டி அது அப்படியே சுருங்கி செத்து போயிடுதுங்க, பசியால் வாடி. அப்படி தாங்க இது நல்ல ஒரு பூச்சி விரட்டியாக இருக்குது. இது கூட எம்ஐ ஸ்ப்ரே வந்து தெளிக்கும் போது அந்த பூச்சி இனங்கள்லாம் செத்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து இந்த மகரந்த சேர்க்கைக்கு நடைபெறக்கூடிய அந்த பூச்சி இனங்கள்லாம் வர்றதுக்காக தேனீக்கள், பட்டு பூச்சிகள் வந்து நமக்கு ஈல்டு நிறைய கிடைக்கிறதுக்கு எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ் பயன்படுத்துகிறோம். இதனுடைய அளவு ஒரு லிட்டருக்கு ஜீரோ புள்ளி மூணு எம்எம் பயன்படுத்தணும். எம்ஐ சித்ரா ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல் பயன்படுத்தினா போதும். நான் இப்படி தான் என்னுடைய கார்டனில் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். என்ன தான் நீங்கள் ஒரு சில விஷயங்களை பயன்படுத்தினாலும் உங்களுக்கு ரிசல்ட்டே கிடைக்கலன்னா கண்டிப்பாக இந்த முறையை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு தே வேணும்னா இந்த ஸ்ப்ரே நம்மக்கிட்டேயே கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு இதனுடைய அறுவடை வந்து இதை யூஸ் பண்ணும்போது செடியில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்கலாம். இதே மாதிரி வைரஸ் நோய், இந்த ஃபங்கஸ்லாம் வரக்கூடிய இந்த செடிகளில் வரக்கூடிய விஷயங்களை கட்டுப்படுத்துறதுக்கும் நிறையா அது மாதிரி ஒவ்வொரு ஸ்ப்ரே இருக்குது. அதை நம்ம இதை பயன் நெக்ஸ்ட்டு பயன்படுத்தி வீடியோக்கள் போட இருக்கோம். கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறையா பயனுள்ள கார்டன் வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். இது பெரிய பெரிய தோட்டக்காரங்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய இந்த இந்த ஸ்ப்ரே தான். நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க, இயற்கையான முறையில் கார்டன் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கே ஒரு டப்பா ரெண்டு டைம் பயன்படுத்துவாங்க. அப்போ நீங்களாம் வாங்கினீங்கன்னா வருட காலங்களுக்கு வச்சுக்கலாம். ஓகே, கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.